வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே, மாண்புகள் நீயே, எம் தமிழ் தாயே. உன்னை வணங்கி என் வரவேற்புரையை தொடர்கிறேன். பாரத மிகுமின் தொழிலக முத்தமிழ் மன்றம் துவங்கப்பட்டு ஐம்பத்தி எட்டு ஆண்டுகள் அகவை ஆகிறது. இந்த ஐம்பத்தி எட்டாவது ஆண்டில் சிறப்பான ஒரு முதல் விழாவாக இந்த நூற்றாண்டில் ஈடு இணையில்லாத பெரும் கவிஞருள் ஒருவரான பாரதிதாசன் பாவேந்தர் அவர்களுடைய விழாவினை முத்தமிழ் மன்றம் முன்னெடுக்கிறது. இந்த நாளில் பெருந்திரளாய் தமிழ் உணர்வோடு கலந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வணங்கி வருக வருக என்று வரவேற்கிறேன். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறையென்று வைக்கப்படும் என்கிற வள்ளுவரின் வாக்கிற்கிணங்க முத்தமிழ் மன்றத்தை தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கும் எங்களுடைய அன்புக்கும் பாசத்திற்கும் உரிய தலைவர் ஐயா பே சமுத்திரபாண்டி ஐயா அவர்களை இந்த கூட்டத்திற்கு வருக வருக என்று வரவேற்று அவரை தலைமையேற்று நடத்தி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய மன்றத்தினுடைய ஆலோசகர்கள் ஆகச்சிறந்த ஆளுமைகள், அவர்களுடைய வழிகாட்டுதலில் இந்த மன்றம் சீரும் சிறப்புமாக இத்தனை ஆண்டு காலம் நடந்து வருகிறது. எங்கள் நாங்கள் முன்னெடுக்கக்கூடிய எல்லா காரியங்களிலும் அவர்கள் எங்களோடு உடனிருந்து அவர்களுடைய அனுபவத்தை எங்களுக்கு பகிர்ந்து நல்வழிப்படுத்தி நடத்தி வருகிறார்கள். அவர்கள் இந்த அரங்கத்திற்கு வந்திருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் வருக வருக என்று மன்றத்தின் சார்பாக வரவேற்கிறோம். எங்களுடைய ஆலோசகர்கள் ஐயா அந்தோணி ஐயா அவர்கள், ஐயா துரைசாமி துரைராசன் ஐயா அவர்கள், ஐயா நாகராசன் ஐயா அவர்கள் மற்றும் ஐயா மணிவண்ணன் அவர்கள் மற்றும் சீனிவாசன் ஐயா அவர்கள். எங்களுடைய மன்றத்திற்கு ஒரு பெருமை மிகு நெறியாளர் இருக்கிறார். இருபது ஆண்டுகளுக்கு மேலாக அவர்களை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆகச் சிறந்த தமிழ் ஆளுமைகளில் அவரும் ஒருவர். அவரும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள இருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் வந்து விடுவார். அவர் வேறு யாரும் அல்ல, மா திருவள்ளுவர் அவர்கள். அவர் ஏராளமான நூல்களை எழுதியிருக்கிறார். இதே மன்றம் அந்த நூல்களில் பலவற்றை வெளியிட்டிருக்கிறது.
வாழ்வின் படிகளாக வெற்றிக்கு அவர் ஏழு படிகளை வகுத்து கொடுத்திருக்கிறார். தலை சிறந்த நூல். அந்த நூலையும் இந்த மன்றம் தான் வெளியிட்டது. அவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். இப்பொழுது நடந்து முடிந்த பாவேந்தர் விழாவில் மூன்று போட்டிகளை நாங்கள் நடத்தினோம். சீரும் சிறப்புமாக அந்த போட்டிகள் நடந்தது. மிக கடுமையான போட்டி அது யாருக்கு என்றால் பங்கேற்ற மாணவர்களுக்கு இல்லை, நடுவர் பணி செய்தவர்களுக்கு தான் மிகப்பெரிய போட்டி. மன உளைச்சல், யாருக்கு மதிப்பெண் இடுவது, எந்த வகையில் அவர்களுக்கு பரிசளிப்பது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு விஷயமாக இருந்தது அவர்களுக்கு. இந்த போட்டியை செவ்வனே நடத்தி முடித்த அந்த நடுவர்களும் இந்த மன்றத்தில் மாமன்றத்தில் வீற்றிருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் மன்றத்தின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். மேலும் இந்த மன்றத்திற்கு சான்றோர்கள், ஆன்றோர்கள், தொழிலாளர் நண்பர்கள் ஏராளமானவர் தமிழ் ஆர்வலர்களாக திரண்டு குழுமியிருக்கிறீர்கள். உங்கள் ஒவ்வொருவரையும் தனித்தனியாகவும் நாங்கள் வருக வருக என உளமாற வரவேற்கிறோம். ஒரே ஒருவரை மட்டும் வரவேற்கவில்லை. யார் என்று இந்நேரம் கண்டுபிடித்திருப்பீர்கள்? கரெக்ட், நீதான். மாணவ மணிகள். உண்மையில் இந்த விழாவிற்கு பாவேந்தர் பாரதிதாசன் எந்த அளவுக்கு நாங்கள் அவரை சிறப்பிக்கிறோமோ அதே அளவுக்கு சிறப்பு செய்ய வேண்டியவர்கள் நம்மளுடைய மாணவ மணிகள். அவர்களை பற்றிய ஒரு முகவுரையோடு இந்த வரவேற்புரையை நான் நிறைவு செய்யலாம் என்று இருக்கிறேன். கட்டுரை போட்டி இருபத்தி மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெற்றது. அன்று பதினோரு பள்ளிகளில் இருந்து நூற்றுக்கும் அதிகமான மாணவர்கள் ஏழு வகுப்புகளில் பங்கேற்றனர். அமைதியாக எழுதிவிட்டு அவர்கள் சென்று விட்டார்கள். ஆனால் அந்த தாள்களை திருத்தும் போதுதான் தெரிந்தது ஏராளமான பதிவுகள் பாவேந்தரை நமக்கு அறிமுகம் புதிய விதத்தில் செய்து வைத்திருக்கிறார்கள். நிறைய பாவேந்தரின் பாடல்களை எடுத்துக்காட்டுகளாக கொடுத்திருந்தார்கள். ஆகச் சிறந்த ஆளுமைகளாக நாளைய காலத்தில் எதிர்காலத்தில் அவர்கள் வருவார்கள் என்பதற்கு அவர்கள் எழுதி கொடுத்த ஒவ்வொரு தாளும் சாட்சி. பேச்சு போட்டி. பேச்சு போட்டியில் மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரிது என்பது போல மூன்று அடி அவ்வளவுதான் இருக்கிறார்கள், மூன்று மூன்றரை அடி இருக்கிறார்கள். வெடித்து சிதறுகிறார்கள் தமிழ் வெடிகுண்டுகளாக. என்ன ஒரு உணர்ச்சி! ஓரிரு சான்றை நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட பார்த்திருக்கலாம். உண்மையில் அவர்கள் பேச பேச எங்களுக்கு நெஞ்சு படபடக்கிறது. அந்த அளவுக்கு உரை வீச்சு.
உண்மையில் சிபிஎஸ்இ படிக்கிறார்களா மெட்ரிகுலேஷன் படிக்கிறார்களா என்பது தெரியவில்லை. தூய தமிழில் எளிய நடையில் கொஞ்சம் கூட திக்கு திணறாமல் மிகச் சிறப்பாக கருத்துக்களை எடுத்து வைத்து பேச்சு போட்டியில் பங்கேற்ற மாணவர்களுக்கு பாராட்டுகள். பாடலும் பொருளும் என்று ஒரு போட்டியை நாங்கள் இந்த முறை நாங்கள் நடத்தினோம். ஏராளமான பாடல்கள், மிகச்சிறந்த பாடல்கள், இந்த தொலைக்காட்சியில் பாடுவது போல நல்ல திறமைசாலிகள் அப்படி ஒரு நல்ல பாடலை பாடினார்கள். அனைத்தும் பாவேந்தர்களுடைய பாடல்கள். நான் நினைத்தேன் இவர்களுக்கு சினிமா பாடல்கள் தானே தெரியும், எப்படி பாவேந்தர்களுடைய பாடல்களை எடுத்து பாடுவார்கள் என்று கூட யோசித்துக் கொண்டிருந்த பொழுது நாங்களே வாசித்திராத பாடல்களை கூட அவர்கள் தேர்ந்தெடுத்து எங்களுக்கு அறிமுகம் செய்து வைத்தார்கள். பெரும்பாலான பாட பெரும்பாலான மாணவர்கள் ஒரு பாடலை நல்ல சிறப்பாக பாடினார்கள். அது என்னன்னா, எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டு, பொங்கு தமிழர்க்கு இன்னல் விளைத்தால், பொங்கு தமிழர்க்கு இன்னல் விளைத்தால் சங்காரம் நிசம் என்று சங்கே முழங்கு. நான் கூட அவை மரியாதைக்காக கொஞ்சம் அடக்கமாக பாடுகிறேன். ஆனால் அந்த மாணவர்கள் பாடும்போது உணர்ச்சி பிரவாகம் அப்படியே எடுத்து ஓடியது. அந்த அளவுக்கு வந்து பாவேந்தருடைய பாடலை அவர் எப்படி உணர்ந்து எழுதியிருப்பாரோ அதே அளவுக்கு பாடினார்கள். இவற்றையெல்லாம் பார்க்கும் பொழுது நாளைய சமுதாயம் தமிழ் வழி படித்தாலும் படிக்காவிட்டாலும் தமிழை ஒருபோதும் கைவிட மாட்டார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு துளிர்த்தது. அதுதான் இந்த முத்தமிழ் மன்றம் இந்த போட்டிகளை முன்னெடுப்பதன் காரணமாகவும் இருந்தது. நம்முடைய மாணவர்கள் தமிழிலே படிக்க வேண்டும், தமிழை எழுத வேண்டும், பிழையில்லாமல் தமிழை எழுத வேண்டும், தங்கு தடையின்றி அவர்கள் பேச வேண்டும், அதற்கு இந்த மன்றம் ஊக்குவிக்க வேண்டும் என்கிற ஒரே ஒரு காரணம்தான் இத்தகைய போட்டிகளை நாங்கள் முன்னேற்பாடு செய்தது. உண்மையிலேயே இந்த போட்டியில் பங்கேற்ற மாணவர்கள் அனைவரும் வெற்றியாளர்களே. மிக கடுமையான ஒரு சவாலான பணிக்கு மத்தியில் தான் ஒரு நூறு பேரை நாங்கள் தேர்வு செய்திருக்கிறோம் வெற்றியாளர்களாக. மற்ற அனைவருமே வெற்றியாளர்கள் தான். சிறப்பான பங்களிப்பை கொடுத்தார்கள். அவர்கள்தான் நாளை சமுதாயத்திற்கு, தமிழ் உலகத்திற்கு தேவையானவர்கள். அவர்களை இருகரம் கூப்பி இருகரம் பிரித்து முத்தமிழ் மன்றம் வருக வருக என்று வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.